முனைவர் ந.த.சுமதி, உதவிப்பேராசிரியர், தமிழ்த்துறை, இ.மா.கோ.யாதவர் மகளிர் கல்லூரி, மதுரை. நன்னூல் சொல்லதிகாரம். பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூலானது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் என இரண்டு பிரிவுகளாக உள்ளது. இதில் இளநிலை இரண்டாம் ஆண்டு மாணவிகளுக்கான நான்காம் பருவத்திற்குரிய நன்னூல் சொல்லதிகாரம் பற்றி காணவிருக்கின்றோம். இச்சொல்லதிகாரமானது ஐந்து பகுதிகளைக் கொண்டது. பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியியல் போன்றவையாகும். பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூலின் சொல்லதிகாரத்தில் ஐந்து இயல்களில் மூன்றாவது இயல் பொதுவியல் ஆகும். இதில் மொத்தம் 68 நூற்பாக்கள் உள்ளன. முன்னுள்ள பெயரியலுக்கும் வினையியலுக்கும் பின்வரும் இடையியலுக்கும் உரியியலுக்கும் உரிய பொது இலக்கணங்களைக் கூறும் இயல் ஆதலால் இது பொதுவியல் எனப்பட்டது. பொதுவியலில் தொகைநிலைத் தொடர், தொகாநிலைத் தொடர், வழாநிலை, வழுவமைதி, பொருள்கோள் போன்றவை அடங்கியுள்ளன. தொகைநிலைத் தொடர் என்பது வேற்றுமைத்தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என ஆறு பிரிவுகளாக வரும். இதில் நாம் பொருள்கோளைப் பற்றி மட்டும் காணவிருக்கின்றோம். செய்யுளில் இடம் பெறும் சொற்களை அமைந்துள்ளவாறே பொருள் கொண்டால் எல்லாச் செய்யுள்களுக்கும் சரியான பொருள் கிடைக்காது. யாப்பு முதலிய காரணங்களுக்காகச் சொற்களை முன் பின்னாக மாற்றுதல் முதலிய பல நிலைகளில் சொற்களைச் சேர்த்தும் பிரித்தும் பொருள் கொண்டால் அச்செய்யுளின் பொருள் விளங்கும். இவ்வாறு செய்யுளில் காணப்படும் தொடர்களைப் பொருள் கொள்ளும் முறையை விளக்குவது பொருள்கோள் ஆகும். இப்பொருள்கோள்கள் எட்டு வகைப்படும். ஆற்றுநீர்ப் பொருள்கோள், மொழிமாற்றுப் பொருள்கோள், நிரநிரைப் பொருள்கோள், விற்பூட்டுப் பொருள்கோள், தாப்பிசைப் பொருள்கோள், அலைமறி பாப்புப் பொருள்கோள், கொண்டு கூட்டுப் பொருள்கோள், அடிமறி மாற்றுப் பொருள்கோள் என்பனவாகும். இதனை நன்னூலார் யாற்று நீர், மொழிமாற்று, நிரநிரை, விற்பூண், தாப்பிசை, அலைமறி பாப்பு, கொண்டு கூட்டு, அடி மறி மாற்று எனப் பொருள்கோள் எட்டே என்கின்றார். ஆற்று நீர்ப் பொருள்கோள். சொற்களை அங்கும் இங்கும் மாற்றுதல் முதலிய வழிகளில் பொருள் கொள்வதற்கு இடமின்றி ஆற்று நீர்போல் ஒரே தொடர்ச்சியாக ஒரு திசை நோக்கி ஓடுவது போல் செய்யுளில் சொற்கள் உள்ளவாறே வரிசை மாறாமல் தொடர்ச்சியாகப் பொருள் கொள்ளும் முறைக்கு ஆற்று நீர்ப் பொருள்கோள் எனப் பெயர்.
மொழி மாற்றுப் பொருள்கோள். செய்யுளின் ஓர் அடியில் உள்ள சொற்களை மட்டும் முன் பின்னாக மாற்றிப் பொருள் கொண்டால் செய்யுளுக்கு உரிய சரியான பொருள் கிடைக்கும் என்பதற்காக அச்செய்யுளின் சொற்களை வரிசை முறை மாற்றிப் பொருள் கொள்வது மொழி மாற்றுப் பொருள்கோள் எனப்படும். நிரல்நிறைப் பொருள்கோள். ஒரு வரிசையில் உள்ள பொருளை வேறு ஒரு வரிசையில் உள்ள பொருளோடு பொருத்துகிற போது அவ்வரிசையைப் பொருள் பொருத்தமுறப் பொருத்துவது நிரல்நிறைப் பொருள்கோள் எனப்படும். இந்நிரல்நிறைப் பொருள்கோள் நேர் நிரல்நிறைப் பொருள்கோள், எதிர் நிரல்நிறைப் பொருள்கோள் என இரண்டு வகைப்படும். கூட்டுவிற் பொருள்கோள். விற்கூட்டுப் பொருள்கோள் என்றும் கூட்டுவிற் பொருள்கோள் எனவும் இதனைக் குறிப்பிடுவர். செய்யுளைச் சொற்கள் உள்ளவாறே பொருள் கொள்ளாது அதன் இறுதியில் உள்ள சொல்லைச் செய்யுளின் முதலில் உள்ள சொல்லோடு கொண்டு வந்து இணைத்துப் பொருள் கொள்வது கூட்டுவிற் பொருள்கோள் எனப்படும். வில்லில் கயிறு கட்டப்படும். அவ்வாறு கட்டும் போது வில்லின் அடிப்பகுதியில் இணைக்கப்பட்டுள்ள கயிற்றைக் கொண்டு வந்து வில்லின் மேற்பகுதியில் இணைப்பர். அதுபோல் செய்யுளின் கடைசி அடியின் இறுதியில் உள்ள சொல்லை அதன் முதல் அடியில் முதலில் உள்ள சொல்லோடு கொண்டு வந்து சேர்த்துப் பொருள் கொள்வது கூட்டுவிற் பொருள்கோள் எனப்படும். தாப்பிசைப் பொருள்கோள். தாம்பு என்னும் சொல் தாப்பு என வந்துள்ளது. தாம்பு என்பதற்குக் கயிறு என்பது பொருள். இங்கு ஊஞ்சல் எனப் பொருள்படுகிறது. இசை என்றால் சொல் என்பது பொருள். ஒரு செய்யுளின் நடுவில் நிற்கும் சொல் ஊஞ்சல் போல் முன்னும் பின்னும் சென்று சேர்ந்து பொருள் தரும் முறையைத் தாப்பிசைப் பொருள்கோள் எனக் கூறுவர். அலைமறி பாப்புப் பொருள்கோள். அலை + மறி + பாம்பு என்பது அலைமறி பாப்பு என வந்துள்ளது. அலை என்றால் வலை அல்லது புற்று என்று பொருள். பாப்பு என்பது பாம்பு எனப் பொருள்படும். புற்றுக்குள் முதலில் தன் தலையை நுழைக்கும் பாம்பு தன் உடல் முழுவதையும் இழுத்துக் கொண்ட பின் தலையைப் புற்றின் வாய்ப்பகுதியிலும் வாலைப் புற்றின் அடிப்பகுதியிலுமாக மாற்றி வைத்துக் கொள்கிறது. அதுபோலச் செய்யுளின் முதலில் உள்ள அடியை இறுதியிலும், இறுதியில் உள்ள அடியை முதலிலும் மாற்றிப் பொருள் கொள்ளும் முறைக்கு அலைமறி பாப்புப் பொருள்கோள் என்று பெயர். கொண்டு கூட்டுப் பொருள்கோள். செய்யுளில் உள்ள சொற்களை அவை அமைந்துள்ளவாறே பொருள் கொள்ளாமல் அதன் பல அடிகளிலும் உள்ள சொற்களைத் தேவையான இடங்களில் சேர்த்துப் பொருள் கொள்ளும் முறைக்குக் கொண்டு கூட்டுப் பொருள்கோள் என்று பெயர்.
அடிமறி மாற்றுப் பொருள்கோள். கொண்டு கூட்டுப் பொருள்கோள் என்பது ஒரு செய்யுளின் வெவ்வேறு அடிகளில் உள்ள சொற்களைத் தேவைக்கேற்பச் செய்யுளின் பிற அடிகளில் உள்ள சொற்களோடு பொருத்திப் பொருள் காண்பது என மேலே பார்த்தோம். அடிமறி மாற்றுப் பொருள்கோள் என்பது செய்யுளில் உள்ள அடிகளையே மேலும் கீழுமாக எங்கு வேண்டுமானாலும் மாற்றிப் பொருள் கொள்ளும் முறையாகும். அவ்வாறு மாற்றிப் பொருள் கொண்டாலும் செய்யுளின் பொருள் மாறாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவே செய்யுளின் அடிமறி மாற்றுப் பொருள்கோள் என இதற்குப் பெயர் உண்டு. நன்னூல் சொல்லதிகாரத்தின் மூன்றாவது அதிகாரமான பெயரியலின் ஒரு சிறு பகுதியான பொருள்கோளை மட்டும் கண்டோம். நன்றி.